ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். மிக்க மகிழ்ச்சி. ஸோ இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போறோம்னா, கனடாவுக்கு யார் யாரை நீங்கள் ஸ்பான்சர் பண்ணலாம் என்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவில் என்னென்ன இருக்குன்ற அம்சத்தை அடுத்த இதில் பார்ப்போம். ஸோ இந்த வீடியோவில் இருக்க போகிறது என்னன்னு சொன்னால், முதல்ல நான் முதல்ல சொன்ன மாதிரி யார் யாரை நீங்கள் ஸ்பான்சர் பண்ணலாம், அதுக்கு எவ்வளோ ஃபைனான்சியல் ரீதியாக எவ்வளோ தேவை, அது மட்டும் இல்லை என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை, எவ்வளவு காட்ட வேண்டும், தகுதியானவர்கள் என்னென்ன திட்டத்தை யூஸ் பண்ணலாம் என்றதெல்லாமே இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ புதிதாக இந்த சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணுறல. இதை சப்ஸ்கிரைப் பண்ணுற மூலமாக அந்த பெல் ஐக்கனை தட்டி விடுற மூலமாக என்னென்ன வீடியோக்கள் வருமன்றதும் இருக்கும். அது மட்டும் இல்லை, எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமன்றதில் நான் கேரண்டி பண்ணுறேன். அது மட்டும் இல்லை, என்னுடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் பேஜுகளை ஃபாலோ பண்ணுங்கள். காரணம் என்னென்னா அந்த பிளாட்ஃபார்மில் இந்த வேக்கன்சிஸ் அட் வந்து வரும். ஸோ அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் அதை போய் இது பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, என்னை கண்டாக்ட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், மெசேஞ்சர் மூலமாக நீங்கள் என்ன கண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ முதலாவது நாங்கள் பார்க்க போகிறது யார் யாரை ஸ்பான்சர் பண்ணலாம்ன்றது. ஸோ நீங்கள் ஒரு நபர் இந்தியாவில இருந்தும் சரி, இலங்கையில இருந்தும் சரி, நீங்கள் வெளிநாட்டுக்கு போனீங்கன்னு சொன்னால் உங்களோட ஒரு இரத்த உறவினர்களை நீங்கள் ஸ்பான்சர் பண்ணலாம். அது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இரத்த உறவுகள் இல்லாதவர்களையும் நீங்கள் ஸ்பான்சர் பண்ணலாம். ஸோ அதை பற்றி தான் இந்த இது இந்த வீடியோவில் பின்னர் உங்களுக்கு ஐஆர்சிசி என்னென்ன அனுமதிக்குது என்றதை நாங்கள் தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ஏற்கனவே நீங்கள் கனடாவில் படிப்பு அல்லது வேலை அல்லது பிஆர் எடுத்து இருப்பீங்களா இருந்தால் உங்களுக்கு இலகுவாக வந்து உங்களுடைய இரத்த சொந்தம் அல்லாதவர்களையும் ஸ்பான்சர் பண்ண முடியும். ஸோ யாராவது இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னா உங்களுடைய நண்பர்கள் அல்லது தூரத்து உறவினர்கள் யாராவது இருப்பாங்களே, ஆனால் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு அவங்களுக்குரிய பாசிபிலிட்டிஸ் என்னென்னு சொல்லி பார்க்க சொல்லி அனுப்பிவிடலாம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் உங்களுக்கு இந்த வீசாவை செய்து தரதா இருந்தால் நீங்கள் எங்களை கண்டெக்ட் பண்ணலாம். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மூலமாக கண்டெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தொலைபேசி இலக்கம் தரப்படும். அதுக்கு பிறகு நீங்கள் பேசி அதுக்கு மூலமாக செய்யலாம். இதுக்கு தனியாக ஒரு குழு இருக்குது உங்களுக்காக சப்போர்ட் பண்ணுறதுக்கு. ஸோ முதலாவது நாங்கள் பார்க்க போகிறது நீங்கள் யார் யாரை ஸ்பான்சர் பண்ணலாம்னு சொல்லி. ஸோ நான் முதலே சொன்ன மாதிரி உங்களுடைய மனைவி, குழந்தைகள், காமன் லோ பார்ட்னர்ஸ், பெற்றோர், தாத்தா பாட்டி, இவங்க எல்லாருமே உங்களோட ரத்த சொந்தமாக வருவாங்க. ஸோ அந்த ரத்த சொந்தங்களை நீங்கள் ஸ்பான்சர் பண்ணலாம். அது எல்லாருக்குமே தெரியும். இப்போ அதுதான் ந- நடைமுறையில் இருக்குது. ஆனால் அனாதை சகோதர சகோதரி, மருமகன் மருமகள் அல்லது பேர குழந்தைகளை இது பண்ணலாம். இரத்த அல்லது தத்தெடுப்பு மூலம் தொடர்புள்ளவர்களை நீங்கள் ஸ்பான்சர் பண்ணலாம். உதாரணத்துக்கு அவங்களோட பெற்றோர் இறந்து விட்டால் அவங்கள நீங்கள் ஸ்பான்சர் பண்ணலாம். அவங்க பதினெட்டு வயதுக்கு கீழே இருந்தாலே போதும், அவங்கள ஸ்பான்சர் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்க திருமணம் செய்து கொள்ளாதவர்களாக இருந்தால் இன்னும் இலகுவாக நீங்கள் ஸ்பான்சர் பண்ணலாம். ஸோ ஸ்பான்சர் பண்ணுறதுக்கு தேவையான வழிமுறைகள் வந்து இதில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நீங்கள் கேர்ஃபுல்லாக டாக்குமெண்டேஷன் ப்ரிப்பேர் பண்ணி எங்களை தொடர்பு கொள்வது மூலமாக உங்களுக்கான டாக்குமெண்டேஷன் செய்து கொடுக்கப்படும். அது உங்களுக்கு மேலும் இலகுவாக்கப்படும். இந்த சேனலில் எப்படி அப்ளை பண்ணுறதுன்றது கூட நான் ஒரு தனி வீடியோ போட்டிருக்கிறேன். பார்க்காதவங்க தயவு செஞ்சு அதை போய் பார்த்து எப்படி அப்ளை பண்ணுறன்றதை தெரிஞ்சு கொள்ளுங்க. தெரிஞ்சு கொள்கிற மூலமாக இன்னும் உங்களுக்கு இலகுவாக இருக்கும். அடுத்ததாக வந்து எந்த வயதில் இருக்கிறாக்களும் ரத்தம் தத்தெடுப்பு தொடர்புடைய பிற உறவினர்களை நீங்கள் செய்யலாம். ஸ்பான்சருக்கு பதிலாக ஸ்பான்சர் செய்யக்கூடிய உயிருள்ள உறவினர்கள் இருக்கக்கூடாது. மனைவி, பொதுச்சந்தர், திருமண துணை, குழந்தை, பாட்டி அல்லது அனாதை சகோதரிகள், மகள், பேத்தியார்களை ஸ்பான்சர் பண்ண முடியும். ஸ்பான்சருக்கு ஒரு குடி கனடிய குடிமகன், பிஆர் அல்லது இந்திய சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட உறவினராக இருக்கக்கூடாது. உறவினருக்கு மனைவி, பங்குதாரர் அல்லது சார்ந்திருக்கும் குழந்தைகள் இருந்தால் அதே விண்ணப்பத்தில் அவர்களை சேர்க்க வேண்டும். அதாவது இப்போ மனைவியை ஸ்பான்சர் பண்ணுறதா இருந்தால் பிள்ளைகளையும் அதே டாக்குமெண்ட்டில் அதே விண்ணப்பத்தில் வந்து நீங்கள் கட்டாயமாக சேர்த்து கொண்டால் தான் ஒரே அடியாக அந்த ப்ரொசஸை செய்து கொள்ள முடியும். தங்கள் உறவினர்களுக்கு யார் உதவி செய்ய முடியும், அதாவது நிதியுதவி யார் செய்ய முடியும் என்ற போல பார்த்தோம்னா, எந்த ஒரு நபரும் குறைந்தது பதினெட்டு வயதுக்கு மேலே இருக்கிற அல்லது ஒரு கனடிய குடிமகன் அல்லது கனடாவில் பிஆர் இருக்கிறது அல்லது கனடாவின் இந்திய சட்டத்திற்குள் பதிவு செய்யப்பட்ட யாருமே உங்களுக்கு நிதி உதவி செய்ய முடியும். ஸோ உங்களுக்கு ஃபைனான்சியல் டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் அவங்க மூலமாக பெற்றுக்கொண்டு நீங்கள் அப்ளை செய்ய முடியும். அது ஒரு நல்ல ஒரு விடயமாகத்தான் இந்த தற்போதைய காலகட்டத்தில் பார்க்கப்படுது. ஒருவருக்கு ஸ்பான்சர் செய்வது எப்படி அல்லது பயன்படுத்தும் ஸ்பான்சர்ஷிப் திட்டங்கள் என்னென்னு சொல்லி பார்ப்போம். ஸோ நீங்கள் ஸ்பான்சர்ஷிப் விண்ணப்பம் வந்து செய்ய வேண்டும். அதுதான் உங்களுடைய முதலாவது படிமுறையாக இருக்கும். உறவினர்கள் அவர்களின் நிரந்தர வருடத்துக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ அதுதான் ரெண்டாவது படிமுறையாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த ரெண்டு விண்ணப்பங்களையும் ஒன்றாக ஐஆர்சிசி வெப்சைட்டில் வந்து சமர்ப்பிக்க வேண்டும். அது மூலமாகத்தான் நீங்கள் என்ன சொல்றது ஸ்பான்சர்ஷிப் செய்யக்கூடிய வல்லமையை நீங்கள் பெறுவீர்கள்.
அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது என்னன்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. மனைவி அல்லது காமன் லோ பார்ட்னர்ஸ் அல்லது பிள்ளைகளுக்கு வந்து நீங்கள் ஒரு நிதி உதவி செய்ய முடியும். அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ காமன் லோ பார்ட்னர்ஸ்ன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். தெரிஞ்சில்லாதவங்க கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, பதில் சொல்கிறேன். நீங்கள் அவர்களை நிதி ரீதியாக ஆதரிக்க முடியும் என்றதை நிரூபிக்க வேண்டும். சமூக உதவிகளை நீங்கள் பெற முடியாது. மனைவிக்குரிய விண்ணப்ப கட்டணம் கனடியன் டாலர்ஸ் ஆயிரத்தி ஐம்பது வரும். குழந்தைக்குரிய விண்ணப்ப கட்டணம் நூற்றி ஐம்பது. செயலாக்க நேரங்கள் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மாதங்கள் வரைக்கும் போகுது தற்போதைய காலங்களில். அதுவே உங்களோட பெற்றோர் பாட்டிகளுக்கு ஸ்பான்சர்ஷிப் செய்கிறதா இருந்தால் விண்ணப்பங்களை அழைப்பு பெற ஆன்லைனில் விண்ணப்பிக்கவும். அவர்கள் நிதி ரீதியாக ஆதரிக்க ஒரு உறுதிமொழியில் கையெடுக்க வேண்டும். சம உதவிகள் இதுகளை நம்பக்கூடாது, நம்பக்கூடாதுன்றா பெறக்கூடாது. தேவைப்படும் குறு குறைந்தபட்ச வருமான நிலை தேவைப்படும். ஸோ குறைந்தபட்ச வருமான நிலை இருந்தால் தான் நீங்கள் இந்த பெற்றோர் அல்லது தாத்தா பாட்டிகளுக்கு ஸ்பான்சர் செய்வதற்கான இது முறையாக இருக்கும். அதுக்கு கிட்டத்தட்ட விண்ணப்ப கட்டணம் வந்து ஆயிரத்தி ஐம்பது பவுண்ட் கனடியன் டாலர்ஸ் தேவைப்படும். கிட்டத்தட்ட செயலாக்க நேரம் ரெண்டு வருடங்களுக்கு கிட்டத்தட்ட முடியுது. ஸோ இந்த வீடியோட எண்டில் அது எந்த ஃபார்ம் என்னன்றதை நான் தெளிவாக சொல்கிறேன். ஸோ தயவு செஞ்சு அதை பாருங்கள். அது மட்டும் இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறது தான், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஏன்னா எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் செய்கிறோம். செய்கிறதுக்கு காரணம் எல்லாருமே பயன்பெற வேண்டும் என்ற ஒரே ஒரு குறிக்கோளில் தான் நாம் இந்த விடயத்தை செய்து கொண்டு போகிறோம். ஸோ அடுத்ததாக மறுப்புக்கான காரணங்கள் என்னென்ன வரலாம், ஸோ ரிஜெக்ட் ஆகிறதுக்கான ரீசன்ஸ் என்னென்ன வரலாம்ன்றதை பார்ப்போம். ஸோ பிரபல்யமான காரணங்கள் வந்து பாதுகாப்பு காரணத்துக்காக வரலாம், அல்லது நீங்கள் ஏதாவது குற்றவியல் காரணத்துக்காக வரலாம், அல்லது மருத்துவ காரணங்களாக இருக்கலாம். இப்போ ரொம்ப வயசான எண்பத்தைந்து தொண்ணூறு வயது உள்ள ஸ்பான்சர்ஷிப் பண்ணுறீங்களா இருந்தால் அதை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு ரீசன்ஸ் வந்து நிறையவே வரும். ஸோ அந்த காரணங்களை நீங்கள் பாதுகாப்பாக நீங்கள் செய்தால் தான் இதில் போடலாம். ஸோ இந்த சைட்லேயே போட்டிருக்கு என்னென்ன காரணங்களுக்காக உங்களை ரிஜெக்ட் பண்ணக்கூடிய, உங்களை அனுமதியை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான காரணங்கள் என்னென்னு சொல்லி இந்த இதில் போட்டிருக்கு. ஸோ இடிஏ மறுக்கப்படும்ன்றதை தான் இதில் முத முதன் முறையாக அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த லிங்க்கை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, நீங்களே பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். ஸோ தெரிஞ்சு கொள்வது மூலமாக உங்களுக்கு அதுக்குரிய விடயங்களை நீங்களே அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லை, கீழே ஃபுல்லாக இன்னும் டீட்டெயில்ஸாக நீங்களே வாசிச்சு கொள்ளலாம். மறுப்பு இல்லாத எதிர்கால பயணத்து தடையிலையும் விளையலாம். அது மட்டும் இல்லை, புதுசாக இந்த சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா அது கனடா மட்டும் இல்லை, துபாய், சுவிட்சர்லாண்ட் மட்டும் இல்லை, லக்சம்பர்க் போன்ற நாடுகளுக்கு எப்படி விசா மூலமாக போகிறன்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இந்த சேனலில் இருக்குது. அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இந்த ஸ்லைடில் காட்டுற மாதிரிக்கு என்னென்ன இதுகள் உங்களுக்கு தேவைப்படுதோ நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஏதாவது புது வீடியோ செய்யணும், ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களுக்கான வீடியோக்கள் நான் செய்து தரப்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிடுறது மட்டும் இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணி இன்னும் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் இன்னும் நிறைய வீடியோக்கள் செய்கிறதுக்கு உதவாக இருக்கும். ஸோ இது ரிலேட்டடான ரெண்டு வீடியோ வீடியோ எண்டில் போடுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க மக்களே. மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பினான சி ஒன் அந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.
Goes on to here.